ஸோ இன்றைக்கு அரசியல் சூழல்ல வந்து ஒரு விழா எடுக்கப்படுகிறது. ராஜேந்திர சோழன் அவர்களின் வெற்றி பயணத்தில் 1000வது ஆண்டை கொண்டாடும் விதமாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு விழா எடுக்கப்படுகிறது. நம்முடைய மன்னர்கள், தமிழ் மன்னர்கள் இந்த மண்ணிற்காக ஆற்றிய சேவைகள், இந்த மண்ணை வளப்படுத்த, மக்களை வளப்படுத்த ஆற்றிய சேவைகள், அவர்களுடைய ஆட்சி முறை, இது எல்லாமே நம்ம வந்து நிறைய படிச்சு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். நம்முடைய தமிழ் மன்னர்கள் வந்து உலகத்திற்கே வந்து எடுத்துக்காட்டாக இருந்தவர்கள், வழிகாட்டியாக இருந்தவர்கள் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். நம்முடைய மொழி இந்த உலகத்திற்கே வந்து தாய்மொழியாக, முதன்மை மொழியாக, தொன்மை வாய்ந்த மொழியாக, நம்முடைய நாகரிகம், தமிழ் நாகரிகம் என்பது இந்த உலகத்திற்கே தொன்மை வாய்ந்த ஒரு நாகரிகமாக, எல்லாவற்றிலும் முதன்மையாக நின்று வழிகாட்டக்கூடிய ஒரு இடத்துலதான் நம்முடைய மொழியும் நம்முடைய நாகரிகமும் நம்முடைய தொன்மையும் நம்முடைய மன்னர்களும் சரி, நம்முடைய தலைவர்களும் சரி. தலைவர்னா நான் இப்ப இருக்க திமுக தலைவர்களை சொல்லல, நம் மண்ணிற்காக நம் மொழிக்காக உண்மையாக உழைத்த தலைவர்களை நம்ம இந்த இடத்துல நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லும் பொழுது கங்கை வரை சென்று பல்வேறு போர்களை நடத்தி கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தமிழ் போற்றும் மன்னவராக இருந்தவர். அவருடைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வர்த்தகமாகட்டும், கட்டிடக்கலையாகட்டும், சிற்பக்கலையாகட்டும் பல்வேறு உயரங்களை தொட்டது, பல்வேறு பரிணாமங்களை அடைந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த உலகத்திற்கே ஒரு சிறப்பினை, தமிழ் சிறப்பினை எடுத்து கூறும் வகையில தான் இந்த ஆட்சி முறைகள் அப்படின்றது இருந்துச்சு. தமிழ் கூறும் நல்லுலகம் மட்டும் இல்லாமல் கடல் கடந்து இலங்கையாக இருக்கட்டும், மியான்மராக இருக்கட்டும், இந்தோனேஷியா, மலேசியா, கம்போடியா போன்ற நாடுகள் வரைக்கும் சோழர்களின் கொடியை வந்து வெற்றி கொடியாக பறக்க வைத்த பெருமைக்குரிய முன்னோர்கள் நம் தமிழ் மன்னர்கள். கிட்டத்தட்ட அன்றைக்கு காலகட்டத்துல ராஜேந்திர சோழர் அவர்களுடைய போர் படையில பாத்தீங்கன்னா 10 லட்சம் வீரர்கள் இருந்ததாக வந்து வரலாற்று கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. அதே போல ஜனநாயகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஜனநாயக முறைப்படியான ஒரு தேர்தலுக்கு அடித்தளமாக ஒரு வழிகாட்டியாக குடவோலை முறையுமே சோழர்கள் காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. இப்படிப்பட்ட பெருமை மிகுந்த வழிகாட்டிகளாக நம்முடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள், நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த மண்ணிற்காக பல்வேறு விஷயங்களை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இத்தகைய பெருமை மிக்க தமிழ் மன்னர்களுக்கும் பாஜகவிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்பேற்பட்ட பெருமைகளுக்கு, இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்புகளுக்கு சொந்தமான நம்முடைய தமிழ் மண்ணிற்கும் நம் மொழிக்கும் நம் இனத்திற்கும் நம் வரலாற்றிற்கும் நம் வரலாற்று மன்னர்களுக்கும் நம் வரலாற்று தலைவர்களுக்கும் இந்த மண்ணிற்காக இந்த மொழிக்காக போராடி உயிர் நீத்த பல்வேறு தியாகிகளுக்கும் பாஜகவிற்கும் என்ன தொடர்பு இருக்குது?
ஒரு தொடர்பும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா உண்மையிலேயே ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் ஒரே ஒரு தொடர்பு மட்டும் இருக்கிறது. அது என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க ஆர்வலோடு எதிர்பார்க்கலாம். அந்த ஒரே ஒரு தொடர்பு என்னன்னா, இந்த தமிழ் மண்ணின் கலாச்சாரத்தையும், இந்த தமிழ் மண்ணின் பெருமையையும், இந்த தமிழ் மண்ணின் தொன்மையையும், இந்த தமிழ் மொழியையும், நம் தலைவர்களினுடைய வரலாற்றையும், நம் தமிழ் மண்ணிற்காக உழைத்து போராடிய தியாகம் செய்த தியாகிகளினுடைய தியாகத்தையும் எப்படியாவது மறைத்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும் அப்படின்ற அந்த ஒரே ஒரு எண்ணத்தோடு பயணிக்கிறது பாஜக அப்படின்ற ஒரு தொடர்பு மட்டும்தான் அவர்களுக்கு தமிழ் மண்ணோடு இருக்கிறது. வேற எந்த விதமான தொடர்பும் அவர்களுக்கு இந்த தமிழ் மண்ணோடு கிடையாது. இந்த தமிழ் மண்ணை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய கொள்கைகளுக்கும் சித்தாந்தங்களுக்கும் நேர் எதிராக ஒரு மாற்று துருவமாக இருக்கக்கூடிய மண். அப்படிப்பட்ட மண்ணிற்கும் பாஜகவிற்கும் ஒரே ஒரு தொடர்பு தான், எப்படியாவது நம்முடைய பெருமைகள் அத்தனையுமே வந்து குலைத்து விட வேண்டும், நாசமாக்கி விட வேண்டும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவோட செயல்படுவது மட்டும்தான் ஒரே ஒரு தொடர்பு. அதற்காக தான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டையே, தமிழ் மண்ணை மட்டுமல்ல, இந்த நாட்டையே மத பிளவுவாதம் செய்து எப்படியாவது துண்டாடி விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த ஒன்றிய பாஜக. இதை நம்ம பல்வேறு இடங்கள்ல நம்ம சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா, இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகளை தாண்டி இந்த பாஜகவின் செயல்பாடுகளுக்கு நம்ம மிகப்பெரிய எதிர்வினைகளை ஆற்றி வந்திருக்கிறோம். ஆனா பேசும்பொழுது பாருங்க, பாஜகவுக்கு எதிராக தவெக என்ன பேசிச்சு, பாஜகவுக்கு எதிராக தவெக என்ன கருத்து சொல்லுச்சு, என்ன போராட்டங்களை முன்னெடுத்தது அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. பல்வேறு இடங்களை நம்ம அதை பார்த்திருக்கோம். நம்ம எதுவுமே செய்யாதது போல ஒரு கட்டமைப்பை, நம்ம பாஜகவை எதிர்க்காதது போன்ற ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குவதற்காகவே இன்றைக்கு அந்த பாஜகவின் மறைமுக கைக்கூலியாக இருக்கக்கூடிய திமுக வேலை செய்து கொண்டிருக்கிறது.